Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தெளிவாக சொல்கிறார் சாய்நாதர், நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், என் அருளோடு, அதான் அவருடைய அருளோடு வளமாகவும் நலமாகவும் வாழ்வாய். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை, அற்புதமாக ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். இந்த சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த மூன்று சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி மீனா கல்யாணம் அவர்களுக்கு. சகோதரி வந்து அமெரிக்கா சென்றிருந்த போது அங்கே மருமகளோட தந்தைக்கு, அவர் சென்னையில் தான் இருக்கார், இவங்க அங்கே அமெரிக்காவில் ப்ரேயர் பண்ணுறாங்க, இவர் நல்லா இருக்கணும், இவருக்கு ஒரு உடல்நிலையில் சிறிய பாதிப்பு, ஒரு மேஜர் ஆப்ரேஷன் நடக்க போகுதுங்கிறாங்க. அவங்க அங்கே ப்ரே பண்ணிக்கிறாங்க. பாபா எப்படி வழிகாட்டுகிறார், எப்படி ஆசீர்வாதம் செய்கிறார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி பிருந்தா அவர்களுக்கு அற்புத மழை அப்படிதான் சொல்லணும். பிரமாதமாக இரண்டு அற்புதங்கள். நம்மிடம் பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்விகளுக்கு பிரமாதமாக விடை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த இரண்டு அற்புதங்களின் மூலமாக அந்த இரண்டு அற்புதங்களையும் தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, மலேசியாவை சேர்ந்த சகோதரி நாராயணி அவர்களுக்கு ஒரு அற்புதமான அற்புதத்தை நிகழ்த்தி பாபாவின் தரிசனத்தை கொடுத்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிய வைத்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரிக்கு மட்டுமில்லை, நம்ம எல்லாருக்குமே புரிய வைத்திருக்கிறார். பாபாவுக்கு ஒரு மடங்கு நம்ம கொடுத்தால், உதாரணத்திற்கு ஒரு ரூபாய் பாபாவுக்கு கொடுத்தோம்னா அது பத்து மடங்காக திருப்பி கொடுப்பார் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பத்து மடங்கு என்ன? பணமா? இல்லை, பிரமாதப்படுத்துகிறார் சாய்நாதர். அதை புரிய வைப்பதற்காகவே ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்யிருக்கோம். இப்படி பிரமாதமாக மூன்று அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற அருள்வாக்கு, நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அவருக்கு தெரியும், நம்ம எல்லாம் எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த மகள் ஓரமாக போய் உட்காந்தானே எதையாவது யோசிப்பா, இந்த மகன் அப்படி நடந்து போயிட்டே இருந்தானே எதை பற்றியாவது யோசிப்பான்லாம் அவருக்கு தெரியும். தெளிவாக சொல்கிறார், நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், என் அருளோடு வளமாகவும் நலமாகவும் வாழ்வாய். பிரமாதமாக டிக்ளேர் பண்ணுறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி மீனா கல்யாணம் அவர்களுக்கு. பாபா நமக்கு இந்த அற்புதத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிய வைக்கிறார். நீ என்னிடம் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும் போது உன்னை நான் வழி நடத்துவேன். அதுதான் சொல்கிறார். நம்பிக்கை இல்லாமல் பாபா கிட்ட பிரார்த்தனையே செய்யக்கூடாது. நான் நான் வந்து கொஞ்சம் ஃப்ராங்காகவே சொல்கிறேன். நான் நம்பிக்கை இல்லாமல் பாபா வணங்கவே வணங்காதீங்கன்னு சொல்கிறேன். நம்பிக்கையோடு அவரை வணங்குங்கள், பொறுமையாக காத்திருங்கள். பாபா நமக்கு அருள்மழை பொழிய காத்து கொண்டிருக்கிறார். அதை தான் இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கு தெளிவாக புரிய வைக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சென்ற வருடம் ஜூலை மாதம் சகோதரி அமெரிக்கா சென்றிருந்தாங்க. அங்கே மகன் இருக்கார், மருமகள் இருக்கார். அங்கே போய் இருக்கலான்னு போயிருக்காங்க. அப்போ மருமகளுக்கு ஒரு ஃபோன் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தந்தையாருக்கு, மருமகளின் தந்தைக்கு சென்னையில் யூரினரி டியூப்பில் ஒரு ப்ராப்ளம், அவருக்கு ஒரு மேஜர் சர்ஜரிங்கிறாங்க. அதனால் நீங்களாம் ப்ரே பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி தம்பி ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. மருமகள் அழுகிறார்கள். சகோதரி சொன்னாங்க, எதுக்குமே கவலைப்படாத, நம்ம அப்பா சாயப்பா இருக்கார். ஏன்னா அவங்களும் சாய் பக்தர். அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், அவர் நமக்கு அற்புதமாக வழிகாட்டுவார், உன்னுடைய தந்தையை நிச்சயம் காப்பாற்றி உன்னிடமே திருப்பி கொடுப்பார்னு சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. நான் ஒரு ஐந்து விளக்கு பூஜையை பற்றி உனக்கு சொல்லித்தரேன். அந்த ஐந்து விளக்கு பூஜையை நீ நானும் செய்வோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, அப்பாவுக்கு வியாழக்கிழமை தான் ஆப்ரேஷன். நம்ம இந்த ஐந்து நாட்கள் செய்வோம், பாபா அருளாசைகளை வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஐந்து விளக்கு பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் நாலு நாள் பண்ணியாச்சு. அஞ்சாவது நாள் அன்று வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால சகோதரியும் மருமகளும் மகனும் கிளம்பி ஒரு பாபா ஆலயத்துக்கு போகிறாங்க. எட்டு மணிக்கு டெய்லி அவங்க அந்த ஐந்து விளக்கு பூஜையை செய்கிறாங்க. அன்றைக்கி ஆலயத்தில் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால அங்கேயே ஏழரை மணி ஆயிடுச்சு. அப்போ மகன் சொல்கிறாரு, அம்மா நம்ம எட்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு போக முடியுமான்னு தெரியல, எப்படிம்மா இந்த பூஜையை ஃபினிஷ் பண்ண போகிறோன்னா. நீ ஏன் கவலைப்படுறேன்னு, அரை மணி நேரம் இருக்குல்ல, நான் பாபா கிட்ட சொல்கிறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ காரை மட்டும் ஓட்டு, ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு நம்மளை கொண்டு போய் பாபா வீட்டில் விடுவார். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கல்ல. சகோதரி நம்பிக்கையோடு காரில் ஏறி அமர்கிறார்கள். மகன் காரை செலுத்துகிறார். தாயின் அந்த நம்பிக்கையை பாபா பலிக்க வைத்தார். கரெக்டாக ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வீட்டு வாசலில் கொண்டு விட்டார். ஏற்கனவே தயாராக வச்சுருந்தாங்க அஞ்சு விளக்கு. அழகாக மருமகளும் சகோதரியும் சேர்ந்து அந்த ஐந்து விளக்கு பூஜையை அற்புதமாக முடித்தார்கள். அப்புறம் சகோதரிக்கு ஒரு எண்ணம், இன்றைக்கி வியாழக்கிழமை ஆச்சே, கோபுரம் டிவியில் எபிசோடு போட்டிருப்பாங்களே, அதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி எபிசோடு பார்க்குறாங்க. டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி அந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு எப்படி மருமகளின் தந்தைக்கு ஒரு கட்டி இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும்னு சொன்னாங்களோ அதே போல் அவங்களுக்கும் ஒரு கட்டி இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அது கேன்சர் கட்டியாக இருக்குமோன்னு டாக்டர்கள் பயப்படுறாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அந்த கட்டியை ரிமூவ் பண்ணியாச்சு, அதை பயாப்சி அனுப்புகிறாங்க, ஒன்றும் இல்லைன்னு ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லி அந்த அற்புதம் நம்ம சொல்லியிருந்தோம். சகோதரியின் கண்களில் கண்ணீர். இப்போ நம்ம ஐந்து விளக்கு பூஜை செய்தோம். கோபுரம் டிவியின் மூலமாக பாபா ஒரு மிகப்பெரிய பதிலை நமக்கு கொடுத்திருக்கிறார். மருமகளை அழைச்சாங்க, இங்கே வா, இந்த எபிசோடு பாரு, அப்பாவுக்கு ஒன்றாகாதுங்கிறத பாபா எப்படி புரிய வைக்கிறார் பாரு நமக்கு என்னாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே தம்பி ஃபோன் பண்ணுறாரு, அப்பாவுக்கு ஆப்ரேஷன் ஆரம்பிக்கும் போது நீங்களாம் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அப்போது மீனா கல்யாண சகோதரிக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு போல் தோணியிருக்கு. அங்கே பாபாவோட ஃபோட்டோ இருக்குது ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி அங்கே டென்ஷனில் இருந்தவர், இல்லை நான் பார்க்கலங்க, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. அடுத்த ஐந்தாவது நிமிடம் தம்பியிடம் இருந்த ஃபோன் கரெக்டாக ஆப்ரேஷன் தேட்டருக்கு எதிர்த்தாப்புலேயே பாபாவின் படம் இருக்குது அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேர் கண்களிலுமே கண்ணீர். அப்போ அம்மா சொன்னாங்க, கவலையே படாத, பாபாவுடைய நேரடி பார்வையில் தான் ஆப்ரேஷன் நடக்குது, அப்பாவுக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னாங்க. வெற்றிகரமாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அந்த கட்டியை எடுத்து பயாப்சி அனுப்புகிறாங்க. அதுவும் ஒன்றும் இல்லைன்னு ரிசல்ட் வருது. எல்லாம் சாய்நாதர் அருள் இல்லையா? நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறார்கள். ஐந்து விளக்கு பூஜையை நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த அருளாசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள், நம்பிக்கையோடு பிரார்த்தனைகளை செய்யுங்கள். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு சொல்கிறார் பாபா, கரெக்டாக? அதனால் நம்பிக்கையோடு பாபாவின் பூஜைகள் எது எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்கள். ஐந்து விளக்கு பூஜையாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருந்தாலும் சரி, சந்தியாகால பூஜையாக இருந்தாலும் சரி, ஒன்பது விளக்கு பூஜைகளாக இருந்தாலும் சரி, ஒன்பது வார வழிபாடாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு செய்யுங்கள். பாபா எனக்கு நீங்கள் அதை எனக்கு செய்து கொடுப்பீங்கன்னு தெரியும், அந்த நம்பிக்கையோடு தான் நீங்கள் பண்ணணும். எப்படி சகோதரி நம்பிக்கையோடு சொன்னாங்க இல்லையா, ஏழரை மணி ஆகுது அம்மா எட்டு மணிக்குள்ள வீட்டுக்கு போக முடியுமான்னா ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு பாபா நம்மளை கொண்டு போய் விடுவார், நீ வண்டியை ஓட்டுன்னாங்க பாருங்கள். அந்த நம்பிக்கை தான் இருக்கணும். அதுதான் பிரமாதமான பக்தி. சாய்நாதர் நமக்கு அருளாசிகளை வழங்க காத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படி சகோதரியின் வாழ்வில் பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்திய சாய்நாதர் சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி பிருந்தா அவர்களுக்கு என்ன அற்புதம் பண்ணியிருக்காருங்க, அமர்க்களப்படுத்துகிறார். சகோதரிக்கு ஆரம்பத்தில் பாபாவின் புரிதல் இல்லை. பல வருடங்களுக்கு முன்னாடி சகோதரிக்கு ஒரு சச்சரிதம் பரிசாக கிடைக்கிறது. பெங்களூரில் இருக்கும்போது சகோதரி வாங்கினாங்க, சரி பாபாவோட சரித்திரம் அப்படின்னு தூக்கி பூஜை ரூமில் வச்சுட்டாங்க. இப்படி வருடங்கள் நகர்ந்து போகிறது. மீண்டும் சாய்நாதர் சகோதரியின் வாழ்வில் வருகிறார். தோழி ஒருத்தங்க பாபாவின் படம் டெய்லி அனுப்பிட்டே இருக்காங்க. இதனால பாபா படம் வந்துக்கிட்டே இருக்கே நமக்கு, சரி ஓகே பார்க்கும்போதெல்லாம் சகோதரி தொட்டு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு இரவு தூங்கிட்டு இருக்காங்க, வேர்த்து கொட்டுது, நெஞ்சு வலிக்குது.
சகோதரியின் வாய் முணுமுணுத்த மந்திரம் ஓம் சாய்ராம். அண்ணா, என் வாழ்க்கையில் முதல் முதலாக அப்பாவின் பேரை நான் உச்சரிக்கிறேன் சொல்கிறாங்க சகோதரி. சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்படியே எல்லாமே கிளியர் ஆகுது. என்னுடைய பாடி வந்து அப்படியே ரெஸ்ட்டுக்கு போகுது. அப்படியே நான் காப்பாற்றப்பட்டேன். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. சாய்நாதரின் அருளாசிகளுடன் நான் காப்பாற்றப்பட்டேன்னா அன்றிலிருந்து எனக்கு ஆசீர்வாத மழை தான் பாபா பொழிந்து கொண்டே இருக்கிறார். என் வாழ்வில் நிகழ்ந்த மிக முக்கியமான ரெண்டு அற்புதங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா, ஒரு அற்புதம் எனக்கு வேலையை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். இன்னொரு அற்புதம் என் மகனுக்கு சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியில் சீட் வாங்கி கொடுத்தாரு. அது சொல்ல முடியாமல் போயிடுமோன்னெலாம் அப்படி ஒரு நிலையெல்லாம் வந்தது. ஆனால் சாய்நாதரின் அருளாசியோடு நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன்ற சொல்கிறாங்க சகோதரி. என்ன நடந்தது சகோதரியின் வாழ்வில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி பெங்களூர்லேருந்து சிங்கப்பூருக்கு மாறுறாங்க. குடும்பத்தோடு அங்கே போகிறாங்க. ஆறு வருடங்களாக வேலை இல்லை. மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறாங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு மன அழுத்தம் ஆயிடுச்சுங்கிறாங்க சகோதரி. அது உண்மை. அது வீட்டில் சும்மா இருந்தோம்னா அது மன அழுத்தத்தில் கொண்டே விட்டுரும். ரெகுலர் வேலைக்கு போயிட்டு இருந்தவங்களுக்கு சகோதரி மன அழுத்தத்தோடே இருக்காங்க. அப்போ தான் போய் பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்கிறார்கள். பாபா எனக்கு வேலையை பெற்றுக் கொடுங்கள் பாபா, வேலை மட்டும் பெற்றுக் கொடுத்தால் பத்தாது, எனக்கு ஒர்க் பாஸ் வாங்கி கொடுக்கணும், நீங்கள் ஒர்க் பாஸ் இல்லாமல் இங்கே வேலைக்கு போக முடியாது, அதுக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னாங்க. சகோதரி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வருகிறார்கள். பாபாவின் பாதங்களை பிடித்துக் கொள்கிறார்கள், தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். ஓம் சாய்ராம் எழுதிட்டே இருப்பேன் நான் நான் வீட்டில் உட்காந்து. அந்த ஒரு மந்திரம் போதும், அது அது அமர்க்களப்படுத்தும். அது பாருங்கள், சகோதரி வாழ்வில் எப்படியெல்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு பாருங்கள். சகோதரி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய பிரபலமான நிறுவனத்தில் சகோதரிக்கு வேலை கிடைக்கிறது. அங்கே வேலை கிடைச்சி இப்போ அது பிரயோஜனம் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் பாஸ் கிடைக்கல. சகோதரி மீண்டும் பாபாவின் பாதங்களை தான் பிடித்து கொண்டார்கள். பாபா வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க, எனக்கு ஒர்க் பாஸ் வேணும் பாபா. பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு கேட்கிறார்கள். அப்போ சகோதரியின் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ரெண்டு மரம் இருக்குது. ஒரு மரம் பூத்து குலுங்குது, ஒரு மரம் வாடி நிற்கிது. சகோதரி பாபாட்ட சொல்கிறாங்க, இந்த மரம் வாடி நிற்கிது பாபா, இந்த மரம் தளிர்க்க வேண்டும், இந்த மரத்தில் ஒரு பூ பூக்க வேண்டும், அந்த பூ வந்ததுன்னா எனக்கு ஒர்க் பாஸ் கிடைக்கும், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுவீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேண்டுதலை சாய்நாதரின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறார்கள். நாட்கள் நகர்ந்து போயிட்டே இருக்கு. ஒரு நாள் காலை எழுந்து பார்க்குறாங்க, அந்த மரம் தழுத்திருக்கு அப்படியே பிரமாதமாக. அடுத்த ரெண்டு நாளில் ஒரு பூ மலர்ந்திருக்கிறது. சகோதரி அவ்வளோ சந்தோஷம், நேராக ஓடி போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொன்னாங்க. மிகப்பெரிய நன்றி பாபா, அந்த மரத்தை தளிர்க்க வைத்தீர்கள், அந்த மரத்தில் பூ பூக்க வைத்தீர்கள், எனக்கு நிச்சயம் நீங்கள் ஒர்க் பாஸ் பெற்றுக் கொடுப்பீர்கள் அப்படின்னு சகோதரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மெயிலில் வந்துருச்சு ஒர்க் பாஸ். பிரமாதமாக. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான் இப்போ அற்புதமாக வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்னா, சாய்நாதரை நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது, பொறுமையாக காத்திருக்கும் போது சாய்நாதர் அருள்மழை பொழிகிறார். அதுதான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தால் சாய்நாதர் அருள்மழை பொழிவார். பாருங்கள், சகோதரி எவ்வளோ அழகாக சொன்னாங்க இல்லையா? நான் எல்லா இப்போ சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருங்கள். உங்களுக்கான நேரம் வரும்போது, காலம் வரும்போது அள்ளி கொடுப்பார் சாய்நாதர். அது சாய்நாதரோட ஸ்டைல். அது பாபா இத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்கனே கொடுக்கலையே அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்படுறது என் காதில் கேட்குது. உங்களுக்குன்னு ஒரு கால நேரம் வைத்திருப்பார் சாய்நாதர். அதை அமர்க்களமாக கொடுப்பார், பொக்கிஷமாக கொடுப்பார். அதான் முக்கியம். காத்திருக்கிறோம்னு யாரும் கவலைப்படாதீங்க, நமக்கு பொக்கிஷம் நிச்சயம். அதுதான் அடுத்த அற்புதம் பாருங்கள். சகோதரி வாழ்விலேயே, பிருந்தாவின் வாழ்விலேயே அவர் மகனுக்கு நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். பொக்கிஷத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். தம்பிக்கு வந்து சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியில் சீட் வேணும், அதுதான் ஆசை. அந்த யூனிவர்சிட்டியில் படித்தா பெருமை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் அங்கே தான் படிக்கணுமான்னா. ஆனால் சாதாரண விஷயம் இல்லையா, ரொம்ப கடினமான விஷயமா. அப்ளை பண்ணணும், அவங்க செலக்ட் பண்ணணும், இவ்வளோ இருக்குன்னா. நான் மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டேன். ஸ்தவன மஞ்சரி ரெகுலராக படிக்கிறேன், சத்சரிதம் ரெகுலராக படிக்கிறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு வரேன். தினமும் நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் எழுதுகிறேன். நான் இவ்வளோ நான் பண்ணுறேன் பையனுக்காக. பாபா என் மகனுக்கு சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியில் சீட் வாங்கி கொடுங்க. பாபா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன். மகன் வந்தார். அம்மா உனக்கு வேலைக்காக ஒரு விஷயம் நடந்ததில்லை, அதை நம்ம திருப்பி வேண்டிப்போமா அப்படின்னாரு. என்னதுரா அப்படின்னா, நம்ம வீட்டு எதிர்த்தாப்புல அந்த மரம் பாருங்கள், திருப்பியும் வாடி போய் கிடக்கு, பூ பூக்கலை. அந்த மரம் பூ பூத்துதுன்னா எனக்கு சீட் கிடைக்கும். பாருங்கள் தம்பிக்கு எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். பாபாட்ட வேண்டிப்போம், தாத்தாட்ட வேண்டிப்போம், வேண்டிக்கோ, நிச்சயமாக பண்ணுவார் பாபா. சகோதரி நம்பிக்கையோடு சொன்னார்கள். நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தது. இப்போ அங்கே புத்தாண்டு வந்தது, சீன புத்தாண்டு வந்தது. அப்படி வரும்போது காட் ஆஃப் வெல்த்னு அப்படின்னு ஒருத்தர் அந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து எல்லாருக்கும் கோல்டன் சாக்லேட் கொடுப்பாராம். கோல்டு கலர் பேப்பரை சுற்றின சாக்லேட் கொடுப்பாரு. எல்லாருக்கும் கோல்டு சாக்லேட் கொடுத்துட்டு வர்றாரு. சகோதரிக்கு மட்டும் பர்பிள் கலர் சாக்லேட் கொடுக்குறாரு. சகோதரிக்கு ஒரு வருத்தம், எல்லாரும் கோல்டு சாக்லேட் கொடுத்துட்டு வந்தார், நமக்கு மட்டும் ஏன் பர்பிள் கலரில் கொடுக்குறாரு? சரி, பாபா ஏதோ ஒரு விஷயம் வச்சுருப்பார், அதற்காகத்தான் நமக்கு பர்பிள் கலரில் கொடுக்க வைக்கிறாரு. பாபா நான் வேண்டிக்கிட்ட மாதிரி என் மகனுக்கு சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியில் சீட் வாங்கி கொடுங்க. அடுத்த நாள் காலையில் வாக்கிங் போகிறாங்க சகோதரி. எதுக்கு ஒரு தம்பி ஜாகிங் பண்ணிட்டு வராரு, ஒரு பர்பிள் கலர் டிஷர்ட்டில் சிங்கப்பூர் யூனிவர்சிட்டின்னு பேர் போட்டிருக்கு, கிராஸ் பண்ணி போகிறாங்க. சகோதரிக்கு இப்போ தான் புரியுது நேற்று பாபா எதற்காக பர்பிள் சாக்லேட் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா எனக்கு இப்போ பூர்ண நம்பிக்கை வந்துருச்சு, என் மகனுக்கு நிச்சயமாக நீங்கள் சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியில் சீட் வாங்கி கொடுப்பீங்க. மிகப்பெரிய நம்பிக்கை.
அன்று காலை தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அந்த மரம் தளித்திருக்கிறது, ஒரு பூ பூத்திருக்கு. குடும்பமே கொண்டாடுது. அம்மா கண்டிப்பாக சீட் கிடச்சிருமா எனக்கு, தாத்தா மிகப்பெரிய ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு அப்படின்லாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. தம்பியின் அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டது, சீட் இல்லைன்ட்டாங்க சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியில். தம்பி வந்து நொடிந்து போயிட்டார், மிகவும் வருத்தத்துடன் காணப்பட்டார். ஆனால் அவருக்கு ஒரு உள்ளூர ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, எனக்கு பாபா இவ்வளோ நல்ல சைன் காமிச்சிருக்காரு, எனக்கு நிச்சயமாக சீட்டை பெற்றுக் கொடுப்பார். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். அந்த நம்பிக்கை பலித்ததானே, அதுதான் அற்புதம். அதுக்குள்ளே சகோதரி வந்து யூகேயில் ஒரு யூனிவர்சிட்டி பேசிட்டாங்க. அந்த விசாக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தம்பி சொன்னார், அம்மா நீங்கள் எதுவுமே ஏற்பாடு பண்ணாதீங்க, எனக்கு இங்கே சீட் கிடைக்கும். எப்பட்றா கிடைக்கும், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கடா, இனிமேல் கொடுக்க மாட்டாங்கடான்னு. இல்லை, நான் மேல்முறையீடு பண்ண போகிறேன். நம்ம மேல்முறையீடெல்லாம் ஒத்துப்பாங்களான்னு தெரியாதுடா, நம்ம வெளிநாட்டுக்காரங்க, அது கடினமான விஷயம், சாத்தியமற்றது சகோதரி சொன்னார்கள். ஆனால் சாய்நாதர் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கி கொடுப்பார். கரெக்டாக பாருங்கள் என்ன பண்ணார் பாருங்கள். சகோதரியின் மகன் தினமும் ஆயிரத்தெட்டு முறை ஓம் சாய்ராம் எழுதுகிறார். அம்மா நம்பிக்கையோடு தாத்தாட்ட பிரார்த்தனை பண்ணுறம்மா, அவர் எனக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பார், நான் தினமும் ஆயிரத்தெட்டு முறை ஓம் சாய்ராம் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி எழுதிட்டு வர்றாரு. ஒரு ஃபைன் மார்னிங் சிங்கப்பூர் யூனிவர்சிட்டியிலேருந்து தம்பிக்கு சீட் அலாட் பண்ணிட்டாங்க. கண்களில் கண்ணீரோடு நன்றி சொன்னேங்கிறாங்க சகோதரி. சாய்நாதர் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கி காட்டுவார்னா, இது சொல்லுங்கண்ணா நீங்கள், அதை சத்தியமான உண்மைண்ணா, நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம்னா. ஒரு அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ண அப்ளிகேஷனுக்கு மீண்டும் சீட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைண்ணா, என் பையனுக்கு டபுள் டிகிரி சாங்ஷன் பண்ணியிருக்காங்கண்ணா. இப்போ அவன் படிச்சுட்டு இருக்கிறது டபுள் டிகிரி கோர்ஸ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கான். பாருங்கள் எப்படி நான் சொன்னேன்னா பொக்கிஷம் கிடைக்குன்னு, அந்த பொக்கிஷம் இதுதான். நம்பிக்கையோடு காத்திருந்தால் பொக்கிஷம் நிச்சயம் சத்தியமாக கிடைக்கும். சாய்நாதர் அருள்மழை பொழிய காத்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு பிரார்த்தனை மட்டும் செய்யுங்கள். சகோதரி மாதிரி, எனக்கு சகோதரி தான் உதாரணமாக சொல்கிறேன். இன்றைக்கி ரெண்டு அற்புதங்கள் நமக்கு கொடுத்து சாய்நாதர் என்ன அற்புதம் பண்ணார் இல்லைங்களா, அமர்க்களப்படுத்திட்டார்ல. நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கரெக்டா? எப்படி பாருங்கள், எப்படி பிரமாதப்படுத்தினார் இல்லைங்களா. நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், என் அருளோடு வளமாகவும் நலமாகவும் வாழ்வாய். பிரமாதமாக சொல்கிறார். அந்த மீனா கல்யாணம் சகோதரியினுடைய அற்புதத்திலும் சரி, இங்கே பிருந்தா சகோதரி அற்புதத்திலும் சரி, இந்த டைட்டில் பிரமாதமாக ஊர்ஜிதப்படுத்துகிறார் சாய்நாதர். அற்புதமாக இரண்டு அற்புதங்களை கொடுத்தார் சாய்நாதர். இந்த மூன்றாவது அற்புதத்தை தரிசனம் செய்வதற்கு முன்னால் சமீபத்தில் ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த புத்தகம் உங்களுக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமான ஷீரடி தெய்வம் அப்படின்ற புத்தகத்தை எழுதிய வசந்தா அம்பலவாணன் அந்த அம்மா தான் எழுதியிருந்தாங்க.
அற்புதமான புத்தகம் சிவனை போற்றுவோம் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருநூற்றி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற ஸ்தலங்கள், அந்த சிவபெருமான் எல்லா சிவபெருமானையும் போற்றி ஒரு அற்புதமான புத்தகம். அந்த இருநூற்றி எழுபத்தி நாலு போற்றிகளையும் நம்ம வாசித்து முடிக்கும்போது நமக்கு என்ன உணர்வு வருதுன்னு கேட்டிங்கன்னா, தில்லையம்பதியில் ஆரம்பித்து திருக்கைலாயம் வரை தரிசனம் செய்த ஒரு மிகப்பெரிய உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. நான் கீழே அம்மாவோட நம்பர் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லோரும் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க என்ன ஃபார்மாலிட்டி சொல்கிறாங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு அந்த புத்தகத்தை வாங்கி கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான புத்தகம் இந்த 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 புத்தகம் தான் சிவனை போற்றுவோம்னு ஒரு புத்தகம், ஒரு அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தை வாங்கி சிவபெருமானின் அருளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இரண்டு அற்புதங்கள் இப்படி பிரமாதம்னு பார்த்தா, மலேசியாவை சேர்ந்த சகோதரி நாராயணி அவர்களுடைய அற்புதத்தின் மூலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் தெளிவுபடுத்துகிறார் சாய்நாதர். நீ எனக்கு தட்சணையாக ஒரு மடங்கு கொடுத்தால் நான் பத்து மடங்காக திரும்பி தருவேன். நான் கூட நேற்று வரைக்கும் அதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், பத்து மடங்காக பணம் கொடுப்பாரு, காசு கொடுப்பாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, பத்து மடங்காக நமக்கு ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கிறார் சாய்நாதர். அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். உன் மனதில் என்ன ஆசை இருக்கோ அதை அள்ளி கொடுக்கிறார் சாய்நாதர். பாருங்கள், சகோதரன் அற்புதத்தின் மூலமாக அதை தெளிவுபடுத்துகிறார் நமக்கு. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி மலேசியாவில் இருக்காங்க, சிங்கப்பூரில் வேலை பார்க்குறாங்க சகோதரி. அதனால் மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துச்சு நான் கிளம்பி போயிடுவேன் நான் சிங்கப்பூருக்கு. அப்படி போகும்போது இந்த டிரான்ஸ்போர்ட் பிடிக்கிறதுக்காக நான் ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே நான் போயிட்டுருக்கேன் காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு. வழியில் ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்கிறார். பாருங்கள், என்ன அற்புதம் பாருங்கள், சிலிர்த்துட்டேன் நான். வழியில் ஒரு பெரியவர் உட்காந்து சகோதரியை பார்த்து ஒரு வெள்ளி கொடு அப்படிங்கிறார். ஒரு வெள்ளின்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வச்சுக்கோங்களேன். மலேசியா ரிங்கட்னு சொல்லுவாங்க அதை, அது வெள்ளின்னு தமிழில் சொல்லுவாங்க அவங்க. ஒரு வெள்ளி கொடு அப்படிங்கிறாரு. சகோதரி, ஐயா ஒரு வெள்ளி வச்சுக்கிட்டு என்னையா வாங்க முடியும், நீங்கள் ஒன்றுமே வாங்க முடியாது, நான் உங்களுக்கு பத்து வெள்ளி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. ஆஹா, ஒரு வெள்ளி கொடு அப்படின்னாரு. இல்லையா அந்த பத்து வெள்ளி வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு பத்து வெள்ளி கொடுத்தாங்க. இவங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆகிடுச்சு. டக்குன்னு அங்கேருந்து கிளம்பி போய் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டாங்க. பஸ்ஸும் கிளம்பிருச்சு. பஸ்ஸு போயிட்டுருக்கும்போது தான் இந்த பெரியவர் முகத்தை எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சகோதரி யோசிக்கிறாங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். சொல்லும்போது புல்லரிக்குது எனக்கு. இந்த முகம்தான் அந்த பெரியவரின் முகம். இது நம்ம துவாரகமாயியில் பார்த்துருக்கோம் அந்த ஃபோட்டோவை இல்லையா? அற்புதமான ஃபோட்டோ அது. சாய்நாதர் இதில் உயிரோடு இருக்கேன்னு சொல்லியிருக்கார். சகோதரி கண்களில் கண்ணீர். ஐயோ, எதிர்த்தாப்புல சாய்நாதர் இருந்து விட்டுட்டோமே, ஒரு வெள்ளி கேட்கும்போதாவது நம்ம புரிஞ்சிருக்க வேண்டாமா, அந்த இருட்டில் அப்படி விட்டுட்டோமேன்னு சொல்லி சகோதரி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சரி, இருந்தாலும் நம்முடைய கைகளால் சாய்நாதருக்கு தட்சணை கொடுத்துட்டோம், அந்த சந்தோஷம் நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க. அப்படியே ஒரு வருடம் கடந்துருச்சு.
இப்போ ரீசண்டாக அந்த ஒரு வருடம் முடிந்தவுடன் சகோதரி அந்த ஒரு வருடத்தை பின்னால் திரும்பி பார்க்கிறார்கள். அந்த வருடத்தில் சாய்நாதர் பல ஆசீர்வாதங்களை சகோதரிக்கு கொடுத்திருக்கிறார். வேலையில் உயர்வு கொடுத்திருக்கிறார். குழந்தைங்களை நல்லா பிரமாதமாக படிக்க வைத்திருக்கிறார். இதெல்லாம் போகனா நான் இந்தியாவுக்கு வந்தால் ஏதாவது ஒரு கோயிலுக்கு தான் போவேன், வந்துட்டு நான் போயிடுவேன் நான். ஆனால் இந்த முறை நான் இந்தியா வந்தபோது நான் வெகு நாளாக ஆசைப்பட்டபடி காசியிலிருந்து திருவேணி சங்கமத்திலிருந்து கும்பமேளாவிலிருந்து திருப்பதி, திருவண்ணாமலை, திருத்தணி இப்படி எல்லா கஷேத்ராடமும் செய்து கடைசியில் அற்புதமாக சாய்நாதரின் தரிசனமும் பெற்று நான் மலேசியா திரும்பி சென்றேன்னா பாபா இதுதான் நமக்கு கொடுக்குற ஐஸ்வர்யம்னா. பாபா நமக்கு கொடுக்கின்ற அந்த பத்து மடங்கு ஐஸ்வர்யங்கிறது இதுதானா. அதைத்தான் சாய்நாதர் தெளிவாக சொல்கிறார், எனக்கு நீ ஒரு மடங்கு கொடுத்தால் நான் உனக்கு பத்து மடங்காக திருப்பி கொடுப்பேன். அது ஐஸ்வர்யம்தானா. அது நம்முடைய ஆசைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து வைப்பார் சாய்நாதர். அது நியாயமான ஆசையாக இருக்க வேண்டியது ஒன்று தான் கண்டிஷன். அங்கே சகோதரிக்கு அள்ளி கொடுத்துருக்கிறார் இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கார் பாருங்கள். சகோதரியை தேடி வந்து தட்சணை பெற்றிருக்கிறார். நீ எனக்கு தட்சணை கொடுத்துட்ட, நான் உனக்கு அதை பத்து மடங்காக திருப்பி கொடுப்பேன். அந்த பத்து மடங்குன்றது பணம் கிடையாது, அது எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கிறார் நமக்கு. நம்முடைய நியாயமான ஆசைகளை பிரமாதமாக நிறைவேற்றி கொடுக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு நம்மளாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி ஒரு தெய்வம் நமக்கு கிடைச்சதுக்கு நம்மளாம் கொடுத்து வைத்திருக்கிறோம். நம்மெல்லாம் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறேன் நான். இன்று பிரமாதமான மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை கொடுத்து நம்மை சிலிர்க்க வைத்திருக்கிறார் சாய்நாதர் இல்லையா? என்ன டைட்டில் கொடுத்தார்ல, நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இதை விட நமக்கு வேற என்ன வேணும் நமக்கு? நீ எதை பற்றியும் அவருக்கு தெரியும். நமக்கு எங்கேயாவது உட்காந்து நம்ம எதையாவது யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். இது நடந்திருந்தால் என்ன ஆகும்லாம் கவலைப்பட்டிருக்கோம். கரெக்டாக? சில சகோதரிகள் என்கிட்ட பேசுவாங்க, அண்ணா இது நடந்திருந்ததுன்னா அவ்வளோதானாம்பாங்க. அதான் நடக்கலையேம்மா, ஏம்மா வருத்தப்படுறீங்க? எதை நினைத்தும் கவலைப்படாதீர்கள், சாய்நாதர் நம்மோடு இருக்கிறார். அவர் தான் சொல்கிறாரு, என் அருளோடு வளமாகவும் நலமாகவும் வாழ்வாய். அவ்வளோதான். இதை விட வேற என்ன வேணும்? ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு சுப்ரீம் பவர் இப்படி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கும்போது நம்ம எது கவலைப்படணும்? சந்தோஷமாக இருப்போம். சாய்நாதர் அருளாசிகளோடு நம்மெல்லாம் பிரமாதமாக இருப்போம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அடுத்த எபிசோடு பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை கொடுத்து நம்மை அருள்மழையில் நனைய வைக்கிறார் சாய்நாதர். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறேன். இந்த எபிசோட்லேயும் நம்ம அந்த மந்திரத்தை உச்சரிக்கப் போகிறோம், பிரார்த்தனை செய்ய போகிறோம். இந்த பிரார்த்தனை எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த எபிசோடில் ஃபஸ்ட்டு வந்த மாதிரி கொடிய நோய் கிருமிகள் யாரையும் தாக்கக்கூடாது பாபா, உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எங்கள் எல்லோருக்கும் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்து இப்போ இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல போகிறேன். பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.